அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃபஸ்ட்டு உங்களோட முதல்ல உங்களோட உரையாடுறதுக்கு முன்னாடி அண்ணாமலை தலைவர், எங்கள் அண்ணாமலை தலைவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு நான் இந்த பதிவு போடுறேன். என்னன்னா, இருபத்தி ஒன்றாம் பக்கத்தை வச்சு எங்கள் தலைவர் புட்டு புட்டு வச்சார். அப்போ வந்து நிறைய பேர் கோவப்பட்டாங்க, எல்லாம் கொந்தளிச்சாங்க. நாங்கள் கூட என்னடா இந்த ஈவேரா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எழுதிட்டாரோ, இது இந்த திராவிட அமைப்புகள் மேலே இருந்த கோபத்தில் எழுதிட்டாரோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதெல்லாம் பொய் அப்படின்றபடி ஐயா பொன்முடி அவர்கள் ஓப்பன் மீட்டிங்கில் பேசியிருக்கார். என்ன என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். வைணவமா சைனவமா, இப்படியா இல்லை இப்படியா, அஞ்சு ரூபாயா பத்து ரூபாயா, இதெல்லாம் பேசியிருக்கார். இது ஓப்பன் மேடையில் பேசக்கூடிய தருணமா? நாங்கள் கூட ஈவேரா வந்து ஒரு அனுபவம் இல்லாமல் எழுதிட்டாருன்னு நினச்சோன்னா, இல்லை அனுபவிச்சு எழுதியிருக்கார். திராவிட கழகத்தில் இருக்க ஒரு சிலர் இப்படி தான் அப்படின்னு அனுபவப்பட்டு எழுதியிருக்கார். இந்த இருபத்தி ஒன்றாம் பக்கத்தை வச்சு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் யாருக்கும் தெரியாமல் இருந்தது. எங்கள் தலைவர் வந்து புட்டு புட்டு அந்த விளக்கத்தமாக பேசினதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு வந்தது. அதில் ஒரு கோபம் இருந்தது மக்களுக்கு. மக்களுக்கு கோபம் இருக்குதோ இல்லையோ, இந்த அமைப்பை சார்ந்தவங்களுக்கு பயங்கர கோபம் வந்தது. என்ன இப்படிலாம் சொல்லிட்டாரு, இதெல்லாம் பேசிட்டாரு அப்படின்ட்டு. இப்போ பொன்முடி ஐயா வந்து அதை நிரூபிக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. பொன்முடி ஐயா வந்து அனுபவத்தில் பேசினாரோ இல்லை அனுபவப்பட்டு பேசினாரோ தெரியல. அது எப்படி பேசினார்னு மக்களாகிய உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். எல்லா பெண்களை வந்து இழிவுபடுத்துறதுல இவங்கள மாதிரி இந்த அமைப்பு மாதிரி வேற யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த ஐம்பது வருஷ அரசியல் வாழ்க்கை எங்க அண்ணாமலை தலைவரின் கால் கண்ட கெண்டைக்கால் ரோமத்திற்கு கூட உதவாது. கரெக்டுங்களா? உங்கள் அரசியல் வாழ்க்கை வெறும் குப்பை தொட்டி வாழ்க்கையாக மாறிவிட்டது.
ஐயா தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இவர்களை போன்று இன்னமும் உங்கள் கட்சியில் வ சில பேர்களை வைத்து கொண்டு நீங்கள் அரசியல் நடத்தினீர்கள் என்றால் சீக்கிரமாக அரசியல் அனாதையாக தான் திரிய வேண்டியிருக்கும். ஒரு ஓப்பன் மீட்டிங்கில் ஒரு மக்கள் வெகு ஜனங்கள் ஒரு மகளிர் அணி அணிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல எப்படி பேசணுன்ற நாகரிகம் கூட இல்லை. இவர் வந்து எங்கள் தலைவருக்கெல்லாம் வந்து பாடம் எடுக்கிறாரு. அவர் அப்படி இவர் இப்படி ஆட்டுக்குட்டி எல்லாம். உங்கள் லட்சணம் எப்படி இருக்குதுன்னு தெரியுது ஐயா பொன்முடி ஐயா. நீங்கள் இந்த ஐம்பது வருஷ அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் நடந்திருப்பீங்க. உங்களை பார்த்து உங்கள் கூட அனுபவிச்சு தான் இந்த இருபத்தி ஒன்றாம் பக்கத்தை ஈவேரா எழுதியிருக்காரு அப்படின்னு என்ன மாதிரி எங்கள் கட்சியில் இருக்க அடித்தொண்டன் மக்கள்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். பொதுமக்களும் இவங்களோட அரசியல் லட்சணத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த பகுதியிலிருந்து உங்களுக்கு பெருவாரியான மகளிர் ஓட்டு உங்களுக்கு விழுந்திருக்கும். அந்த மகளிர்கிட்ட எப்படி பேசணுன்ற அடிப்படை அறிவு இல்லாமல் இப்படி பேசியிருக்கீங்களே, இது நியாயமா? அந்த பகுதியில் இருக்க ஓட்டு போட்ட மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள், மகளிர், இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த முறை ஒரு ஒழுக்கமான ஒரு நேர்மையான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் எங்களை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் சொல்ல வரல, ஓகேங்களா? நீங்கள் யாரை தேர்ந்தெடுத்தாலும் அவங்களுக்கு அரசியல் அனுபவம், நாகரிகமான அனுபவமாக, நேர்மையான அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பகுதி மக்கள் தேர்ந்தெடுங்க. இது போன்ற இந்த ஈன பேச்சுகளை பேசும் பிறவிகளை தேர்ந்து எடுக்காதீர்கள். மீண்டும் எங்கள் தலைவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லி உங்களுடன் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.